அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி America வில் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்ட கொஞ்சம் பேசிக் திங்ஸை பற்றி நான் ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்ட்டு. இது வந்து பொதுவான ஒரு வீடியோ. America வுக்கு வரும்போது நான் என்ன எக்ஸ்பெக்டேஷனோட வந்தேன், இங்கே எப்படி இருக்குது அப்படின்ட்டு சொல்லி நான் எனக்கு தெரிஞ்ச பாயிண்ட்ஸை நான் சொல்கிறேன். இதுதான் நாங்கள் இருக்க அப்பார்ட்மெண்ட்ஸு. இங்கே வந்து மோர் தேன் 800 to 900 வீடு இருக்கும். எல்லாருமே இந்தியன்ஸ், ஆஃப்ரிக்கன்ஸ், அமெரிக்கன்ஸ் சொல்லி எல்லாருமே இங்கே கலந்து தான் இருக்கிறோம் நாங்கள். இது ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் தான் இருக்குது. கார் பார்க்கிங்கோடு இருக்கும். கேரேஜோடு வேணும்னா நம்மளுக்கு கார் கேரேஜ் வந்து தனியாக நம்ம காசு கட்டணும். வீடோடு வரும். இல்லாட்டி நம்ம வீட்டு முன்னாடி இது மாதிரி நம்ம நிப்பாட்டிக்கலாம். இது வந்து இங்கே இருக்க டென்னிஸ் கோர்ட்டு. வாங்க போய் பார்க்கலாம். நிறையா இந்தியன்ஸ் மாதிரி நிறையா பசங்க, இந்தியன்ஸ் அவங்க பசங்களாம் இருக்கனால இங்கே டென்னிஸ் கோர்ட் இருக்குது. 2 ஸ்விம்மிங் பூல் இருக்குது. அதாவது அது வந்து சம்மரில் ஓப்பன் பண்ணுவாங்க. இங்கே டென்னிஸ் கோர்ட்டில் மேக்ஸிமம் பசங்க விளாடுறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். பேட்மிட்டன் இது மாதிரிலாம் விளாடுவாங்க. அந்த ஸ்கேட்டிங்லாம் இதில் போகிறதுக்கு சாயந்தரத்துக்கு மேலே பார்த்தா நல்லா சரியான கூட்டம், பசங்களோட கூட்டமாக நம்மளுக்கு நல்லா டைம் பாஸ் ஆயிரும். இது வந்து மெயில் பாக்ஸ். அதாவது இப்போ ஒவ்வொரு வீட்டுக்கும் மெயில் வரும்ல. மெயில்னால் என்ன, இந்த நியூஸ் பேப்பர்ஸ், லெட்டர்ஸு இதெல்லாம் இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு ஸ்டோரேஜ் கொடுத்துருவாங்க. எங்கள் நம்பர் கீ கொடுத்துருவாங்க. அதில் எங்கள் அந்த நம்பரில் வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தா இதில் வர எல்லாமே மெயில்ஸ்லாம் இதில் ஸ்டோர் பண்ணிவிட்டு போயிடுவாங்க. அவங்கள்ட்டையும் ஒரு கீ இருக்கும். இதுதாங்க அந்த மெயில் பாக்ஸு. இதை ஓப்பன் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். 2 மெயில் பாக்ஸ் இருக்குது. மேக்ஸிமம் ஒரு 500 500 கிட்ட அது மாதிரி இருக்கும். கீ இருக்கனால நம்ம கீ போட்டு அதை யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் ஸ்விம்மிங் பூலு. 2 ஸ்விம்மிங் பூல் இருக்குது இங்கே. மேக்ஸிமம் சம்மரில் வந்து தான் ஓப்பன் பண்ணுவாங்க. வின்டர்லலாம் மேக்ஸிமம் பூட்டி தான் வச்சுருப்பாங்க. ரொம்ப கம்மி நாள், அதாவது ஒரு 2-3 மாதம் தான் சம்மர் இருக்கும் இங்கே. அப்போ தான் திறந்து வச்சுருப்பாங்க. இங்கே பாருங்கள் வெயில் எப்படி அடிக்குதுன்ட்டு. இது வந்து எங்கள் வீட்டுக்கு முன்னாடி இருக்க அந்த க்ரில் பண்ணுற இடம். இங்கே மேக்ஸிமம் அமெரிக்கன்ஸ் வந்து ஈவினிங்கு மேலே க்ரில் பண்ணுவாங்க. அங்கே பெஞ்சில் உட்காந்து பேசிட்டு அவங்க எல்லாம் செஞ்சுட்டு போவாங்க. இந்தியன்ஸ் அவ்வளோவா வரமாட்டாங்க. ஜஸ்ட் அமெரிக்கன்ஸ் அவங்க ஃப்ரெண்ட்ஸு அது மாதிரி வருவாங்க. இப்போ வந்து என்னோடய கிச்சனை காமிக்கிறேன் நான். இதுதான் பேசிக் வந்து எங்கள் கிச்சனில் கீழே வந்து வினைல் ஃப்ளோரிங் தான் கொடுத்துருக்காங்க. இந்த ஃப்ளோரிங்கில் வந்து தண்ணி பட்டால் உறிஞ்சிட்டு கிளம்பிரும். அதனால நம்ம தண்ணி படாமல் பார்த்துக்கணும். 2 சிங்க் இருக்குது எனக்கு. நல்லா பெரிய சிங்க் வித் கேபினெட்ஸ்லாம் நல்லா நிறையா கொடுத்துருக்காங்க. எங்களோடது 2 BHKனால நல்லா பெருசாக இருக்குது. பாருங்கள், இதில் வந்து ஒரு டிஷ்வாஷர் கொடுத்துருக்காங்க. பேசிக் அம்யூனிட்டிஸ் வந்து கொடுத்துருவாங்க இங்கே கிச்சனில். ஒரு டிஷ்வாஷர், அவன் இருக்குது. அதே மாதிரி ஸ்டவ் வந்து எங்களுக்கு இண்டக்ஷன் தான். மைக்ரோவேவும் இருக்குது, அவனும் இருக்குது. கீழே ஃபுல் மைக்ரோவேவ், கீழே அதுக்கு கீழே வந்து ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம் அந்த பாக்ஸு. அப்புறம் ஒரு ஃப்ரிட்ஜு, டபுள் டோர் ஃப்ரிட்ஜு கொடுத்துட்றாங்க. இதெல்லாம் பேசிக் அம்யூனிட்டிஸ் ஒரு வீடோடே வந்துடும். இதெல்லாம் இதை நம்ம வாங்கணுன்ற அவசியம் இல்லை.
என்னோடய கிச்சனில் வந்து நிறையா கேபினெட்ஸ் இருக்கனால ஓகே. ஆனால் இந்தியன் கிச்சனுக்கு இவ்வளோ வந்து பத்தாது. பட் இருந்தாலும் ஓகே. மற்ற ஃப்ரெண்ட்ஸ் வீட்டிலலாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது கேபினெட்டு. வாஷர் ட்ரையரும் எங்களுக்கு கொடுத்துட்றாங்க. எங்கள் வீட்டில் வந்து வாஷர் ட்ரையரோட கொடுக்குறாங்க. வாஷர் ட்ரையர் இல்லாத வீடு கூட இருக்குது. அது நம்ம வெளியில் வாங்குற மாதிரி வரும். இதுதான் வாஷிங் மிஷின்னு. இதில் வந்து நம்ம துணி போட்டுக்கணும். இதில் நம்ம வந்து ஹோலில் வந்து லிக்விட் போட்டுக்கலாம். அதாவது டேப்லெட்ஸ் வாங்கணுன்னா டேரெக்டாக போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம வாஷிங் மிஷின் துவைச்சிக்கலாம். துவைச்சிட்டு இது உடனே வந்து நம்ம காய வைக்கிறதுக்கு வெளியில் ஆணி அடிக்க முடியாது இங்கே. ஏன்னா இங்கெல்லாம் உட்டன் வீடு தானே, ஆணி அடிக்க முடியாது. நான் வந்து உடனே நம்ம ட்ரையரில் தான் போடணும். ட்ரையரில் துணி போட்டு காயணும். இந்த இடம் இருக்குல்ல, இதை வந்து நம்ம ஒவ்வொரு தடவையும் க்ளீன் பண்ணிட்டு தான் துணியை வந்து போடணும். இதில் ஃபுல் டஸ்ட்டு படிஞ்சிருக்கும் அந்த ட்ரையர் நம்ம போடும்போது. அதனால் செகண்ட் டைம் போடும்போது இந்த எல்லா டஸ்ட்டையும் ரிமூவ் பண்ணிவிட்டு திரும்ப போட்டு விட்டால் சூப்பராக காஞ்சி, வெயிலில் காஞ்சி வர மாதிரி கால் மணி நேரத்தில் காஞ்சி வந்துடும். இது வந்து என்னோடய ஃப்ரிட்ஜு, டபுள் டோர் ஃப்ரிட்ஜு உங்கள் இங்கே கொடுத்தது. இங்கே எல்லாமே நாங்கள் மேக்ஸிமம் வாங்கி ஸ்டோர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இது வந்து ட்ரம் ஸ்டிக்கு, முருங்கைக்காய், ஃப்ரோசன் முருங்கைக்காய் தான் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். சீஸு, அப்புறம் ஃபிஷ் ஃபிங்கர்ஸு, இதெல்லாம் நம்ம காஸ்ட்கோலே நல்லா கிடைக்கும் ஆஃபரில். அந்த பெஸ்ட்டு ப்ரைஸில் கிடைக்கிறனால சீஸ்லாம் வாங்கிக்கிறோம். முருங்கைக்காய் பாருங்கள், வெட்டியே வச்சுருக்காங்க. வெட்டுற வேலை கூட இங்கே நம்மளுக்கு மிச்சம். ஆனால் எங்களுக்கு ஃப்ரோசன் அவ்வளோவா டேஸ்ட் பிடிக்காது. பட் கிடைக்காதப்போ ஓகே தான். இது ஷ்ரெட்டட் சீஸ் தான், மொசரல்லா சீஸ் தான். இதுவுமே 2 பேக்கெட்டு பல்காக வாங்கி வச்சுட்டு ஃப்ரீசரில் வச்சுட்டா கெட்டு போகாது. நம்ம வந்து ப்ரெட்டுக்கு, பசங்களுக்கு லஞ்சுக்கெலாம் கொடுத்து விட்றதுக்கு இதுதான் சரி. நம்ம ஊர் மாதிரி நான் இங்கே வந்து ரைஸ்லாம் இங்கே கொண்டு போக முடியாதனால ப்ரெட்டு, பீஸா, பர்கர் இது மாதிரி தான் கொண்டு போவாங்க. அதுக்கப்புறம் இது வந்து பட்டரு, அதே காஸ்ட்கோவில் தான் வாங்கினது. அந்த சீஸ் வாங்கினோம்ல அங்கே, இதுவும் அந்த 4 பேக்கோட வரும். 4 பட்டர் அந்த பேக்கெட்டு ஒன்று ஒன்றுல இது மாதிரி 4 4 இருக்கும். அப்போ மொத்தம் என்கிட்ட 16 இருக்குது இந்த பட்டரில். இதிலே 1 ஸ்பூன் 2 ஸ்பூன்லாம் எழுதியிருக்காங்க. நம்ம கேக்கிக் பண்ணுறதா இருந்தால் எவ்வளோ அளவு வேணுமோ அவ்வளோ கட் பண்ணி எடுத்துக்கலாம். 1 ஸ்பூன் 2 ஸ்பூன்ற அளவில். இது வந்து இங்கே காஸ்கோன்ற ஒரு பெரிய கடை இருக்குது. அங்கே போனாலே இந்த மாதிரி பல்காக வாங்கி வச்சுட்டா நம்மளுக்கு எப்படியும் ஒரு 5-6 மந்த்ஸ் வரைக்கும் வரும். இப்போ வந்து டிஷ்வாஷரை பார்த்து பார்க்கலாம் வாங்க. டிஷ்வாஷரில் நாங்கள் எல்லா செட்டிங்ஸுமே வந்து மெயின்டெனன்ஸ்ட்டை சொல்லி நான் வந்து ஆக்சுவலி ஃபுல்லாக செட் பண்ண சொல்லிவிட்டோம். ஒவ்வொரு தடவையும் நம்ம செட் பண்ண வேணான்ட்டு, அதாவது ஸ்டீமிங்கோட செட் பண்ணிட்டோம். 1.5 to 2 hours எனக்கு வாஷ் ஆகும். நல்லா காஞ்சே வந்துடும் என்னோடது எல்லாமே. இப்போ பாருங்கள், நான் இதெல்லாம் போடுறேன். போட்டுட்டு எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா காஞ்சே வந்துருச்சு. இதுதான் நான் வந்து யூஸ் பண்ணுற டேப்லெட்ஸு. நான் லிக்விட் யூஸ் பண்ண மாட்டேன், இந்த டேப்லெட்ஸ் தான் யூஸ் பண்ணேன். இது காஸ்ட்கோவில் வந்து வாங்கிக்கலாம். 112 டேப்லெட்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன் நான். அதில் எழுதியிருக்கு 112 டேப்லெட்ஸு. கிட்டத்தட்ட ஒரு 3 to 4 months நம்மளுக்கு தாராளமாக வரும். டெய்லி ஒரு டேப்லெட்ஸ் போட்டால் கூட போதும். இதில் இந்த பிளாஸ்டிக் கவரோடு அப்படியே உள்ளே போடணும். அதை திறந்திருந்ததெல்லாம் எதுவுமே போடக்கூடாது. இதுவும் நல்லா வேல்யூபிள் ஆஃபர் தான் நம்மளுக்கு. இந்த மாதிரி நம்ம வாங்கிட்டோம்னா காஸ்ட்கோக்கு போகும்போதே நம்ம இந்த லிக்விடு, டேப்லெட்ஸு, அதுக்கப்புறம் துணி துவைக்கிறது, சீஸு, ப்ரெட்டு இதெல்லாம் நல்லா பெஸ்ட்டு ப்ரைஸில் வாங்கிக்கலாம். இந்த டேப்லெட்ஸை இந்த இடத்துல வச்சுட்டு நம்ம வந்து ஆன் பண்ணி விட்டால் 1.5 to 2 ஹவர்ஸில் நல்லா விளக்கிட்டு காஞ்சே வந்துடும் நம்மளுக்கு. பாத்திரம்லாம் செம்மையாக சூப்பராக வந்துடும், வாஷ் பண்ணி வந்துருங்க.
இது வந்து டிஷ்வாஷர், அது வந்து அவன் சேஃப். இந்த பிளேட்ஸு அதெல்லாம் நம்ம போட்டுக்கலாம் டிஷ்வாஷரில். ஆனால் மேல் ரேக்கில் தான் போடணும், அவங்க எழுதியிருப்பாங்க. இது அலுமினியம், நான் ஊர்லேருந்து கொண்டு வந்தது. டிஷ்வாஷரில் போட்டு எவ்வளோ அழகாகிடுச்சு பார்த்தீங்களா. இதனால் அலுமினியம்லாம் போட்டுறாதீங்க, நான் தெரியாமல் போட்டுட்டேன். நம்ம குக்கர்லாம் போட்டால் அவ்வளோ அந்த மாதிரி தான் கலரே மாறிடுது. இது வந்து சிங்க்கில் இருக்க அந்த ஒரு ட்ரைனேஜ் ஹோல் இது மாதிரி கொடுத்துருக்காங்க. இதோட இப்போ நான் வந்து உங்களுக்கு எக்ஸாம்பிள் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். கீழே அந்த பைப் இருக்குல்ல, இதில் நான் கொஞ்சம் கார்பேஜ் எல்லாம் போடுறேன் அந்த சிங்க்கில். அதாவது வெங்காயத்தோல், முட்டைத்தோல் இதெல்லாம் போட்டால் நம்ம ஊர்லலாம் அடைச்சிக்கிறோம்ல. ஆனால் இங்கே பாருங்கள், போட்டுட்டு தண்ணியை வந்து நல்லா திறந்து விட்டுட்டேன் நான். அந்த இடத்துல போய் நிற்கும் அடைச்சிட்டு. ஆனால் இதுக்கப்புறம் தான் அந்த மேஜிக்கே இருக்குது. இது ஒரு பெரிய அட்வான்டேஜ். இல்லாட்டி நம்ம ஊர் மாதிரி சிங்க் மாட்டிக்கிருச்சு, அடைச்சிக்கிருச்சு, கூப்பிடணும் இது வேலைக்கெல்லாம் அதெல்லாம் யாருமே இங்கே வரமாட்டாங்க. எல்லாமே செல்ஃபு தான். பாருங்கள், ஃபுல்லாக நான் வெங்காயத்தோல், முட்டைத்தோல் எல்லாத்தையும் இதில் போட்டேன் நான். போட்டுட்டு இங்கே ஒரு சுவிட்சு கொடுத்துருக்காங்க சிங்க்கு பக்கத்துலேயே. அதை நம்ம அடித்து விட்டு தண்ணியை இதில் போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக எல்லாமே உள்ளே போய் அடிச்சிரும். ஒன்று பீஸ் கூட நிற்காது, சிங்க்கு அடைக்காது, ஒன்றுமே செய்யாதுங்க. இது எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா எங்கள் ஊரில், நம்ம ஊரில் இந்தியாவில் அடிக்கடி எனக்கு சிங்க்கு வந்து அடைச்சிக்கிறோம், வேலைக்கு ஆள் கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க, ரொம்ப இம்சையாக கஷ்டமாக இருக்கும். இது ஓகே, இது சூப்பரான ஒரு ஐடியாவாக இருக்குது. நல்லா க்ளீன் ஆயிடுச்சு பார்த்தீங்களா, சூப்பராக. இந்த சிங்க்லேயே இது கொடுத்தனால இது நம்மளுக்கு ஒரு ஆடட் அட்வான்டேஜ் தான். இந்த பைப் வழியாக எல்லாமே ஃபுல்லாக க்ரஷ் ஆகி போயிடும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே America வில் நாங்கள் இருக்க அப்பார்ட்மெண்ட்ஸில் எங்களுக்கு கொடுத்துருக்க ஸ்டவ் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ்.
இது எனக்கு கொடுத்த அடுப்பு நான் காமிச்சிருந்தேன்ல உங்களுக்கு. நான் இதில் அலுமினியம் ஃபாயில் போட்டு வச்சுருக்கேன்.
இது வந்து இண்டக்ஷன் டைப் மாடல்.
ஏன்னா இது ஒரு பெரிய கொட்டிருச்சுன்னா எனக்கு 3 இது க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும்.
கீழே வந்து ஓடிஜி இருக்குது. அதாவது பேக்கிங், கிரில்லிங், டோஸ்டிங் எல்லாம் இதில் செஞ்சுக்கலாம்.
அதனால அலுமினியம் ஃபாயில் போட்டுட்டு 15 டேஸ் 20 டேஸ் ஒன்ஸ் நம்ம வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு அதை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம்.
இதில் வந்து ரெண்டு டைப் ஆஃப் இருக்குது. எங்களுக்கு கொடுத்துருக்கிறது வந்து இண்டக்ஷன் ஸ்டவ், கேஸ் ஸ்டவ் இருக்குது. எங்களுக்கு இண்டக்ஷன் ஸ்டவ் வந்துருக்கு.
கீழே இது இருக்குல்ல, இதை ரிமூவ் பண்ணிவிட்டு இப்படி திறந்துக்கலாம்.
இது இப்படி வந்து ஓப்பன் பண்ணி இதை நம்ம வந்து ஏதாவது சிந்தி இருந்துச்சுன்னா க்ளீன் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
எனக்கு பாலெல்லாம் ஏதாவது சிந்துச்சுன்னா உள்ளே வரைக்கும் போயிடும், இம்சை ஆயிரும்.
இது மெயின்டெனன்ஸ் ரொம்ப டஃப்.
அதனால எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுறனால நான் அலுமினியம் ஃபாயில் போட்டு வச்சுருக்கேன்.
அதனால அலுமினியம் ஃபாயில் பேப்பர் போட்டிருக்கோம். ஏதாவது சிந்துச்சுன்னா கூட அந்த பேப்பரை மட்டும் எடுத்து ரிமூவ் பண்ணிடலாம் நம்ம.
என்னோடது வந்து கேஸ் இல்லை, இண்டக்ஷன் ஸ்டவ்.
இது க்ளீன் பண்ணுறதும் இது மாதிரி தான், தனித்தனியாக அந்த மாதிரி ரிமூவ் பண்ணிக்கலாம்.
எங்களுக்கு இங்கே அப்பார்ட்மெண்ட்ஸில் இண்டக்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ரிமூவ் பண்ணி தனித்தனியாக எடுத்து நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம்.
ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கேஸ் ஸ்டவ்வில் இந்த பிரச்சனைலாம் இருக்காது. இண்டக்ஷன் ஸ்டவ்வில் இந்த மாதிரி கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
15 டேஸ் ஒன்ஸ் இல்லாட்டி மாதத்துக்கு ஒரு தடவை எவ்வளோ நம்மளுக்கு அழுக்காதோ அது மாதிரி பொறுத்து நம்ம வந்து க்ளீனிங்கில் செஞ்சுக்கலாம்.
இது மாதிரி சின்ன சின்ன விஷயம் America பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இது ஒரு 20-25 மினிட்ஸ் ஆகும். எனக்கு டைமரோடு கொடுத்துருக்காங்க.
இதில் டைமிங்கும் இருக்கும்.
அதனால் நான் வந்து அவன் பேக்கிங்லாம் இங்கேயே செட் பண்ணிக்கிறேன்.
டைம் நம்ம பார்த்துக்கலாம் இங்கே.
மதியம் சமைக்கிறதுலேருந்து எல்லாமே நம்மளுக்கு டைம் பார்த்துட்டே பண்ணிக்கலாம் இங்கே இந்த என்னுடைய அடுப்பில்.
அதே மாதிரி பேக்கிங்க்கான ஃபுல் ஆப்ஷன்ஸும் இங்கே மேலே கொடுத்துருப்பாங்க. அதில் நம்ம செட் பண்ணி பேக் பண்ணிக்கலாம். இதான் ஓடிஜி.
கீழே இருக்குது மைக்ரோவேவ்.
அதுக்கு கீழே வந்து ஸ்டோரேஜ் இருக்குது.
இதுக்கு கீழே வந்து ஸ்டோரேஜ் கொடுத்துருக்காங்க.
நம்ம ஏதாவது ஸ்டோர் பண்ணி வச்சு.
சின்ன குக்கரு, அதுக்கப்புறம் அந்த சப்பாத்தி திரட்டுறதெல்லாம் நான் போட்டு வச்சுக்குவேன். இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு அடுப்பு க்ளீன் பண்ணி காமிக்கிறேன் எவ்வளோ மோசமாக கிடக்குன்ட்டு. இது எல்லாத்தையும் எடுத்து நான் என்னோடய ரொட்டீனாக எப்படி நான் க்ளீன் பண்ணுவேன்னு சொல்லி காமிக்கிறேன். முதல்ல ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த லைசால் ஸ்ப்ரே இருக்குல்ல, அது இந்த லிக்விட் எல்லாத்தையும் போட்டு நான் ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் ஸ்க்ரப்பரை வச்சு மேலே கீழே எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு அலுமினியம் ஃபாயில் போட்டு வச்சுருவேன்.
இது இந்த லிக்விடு நல்லாயிருக்கும். இங்கே கொஞ்சம் ஊற வச்சுட்டு நம்ம அந்த ஸ்டீல் நார் வச்சு நம்ம கழுவி விட்டோம்னா சூப்பராக வந்துடும். அதனால எனக்கு இந்த லிக்விடை வச்சு தான் நான் எப்போவுமே அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணுவேன். சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட நிறையா வீடியோஸ் இருக்குது, America life style, day in my லைஃப்ன்ட்டு. உங்களுக்கு பார்க்கணுன்னு தோணுச்சுன்னா ப்ளேலிஸ்ட்டு தனியாக இருக்குது, பாருங்கள். பார்த்தீங்களா சூப்பராக என்னோடய அடுப்பு எவ்வளோ க்ளீன் ஆகிடுச்சுன்னு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே America வில் இந்த ஸ்மோக் அலாரம் இல்லாத வீடே இல்லைங்க. இதுன்னு வந்து ரொம்ப பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம வீட்டில் லைட்டாக ஸ்மோக் வந்துட்டால் கூட உடனே இதை அடிக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி டிஸ்அட்வான்டேஜஸும் இருக்குது. நம்மள மாதிரி இந்தியன் குக்கிங்க்கு இங்கே பார்த்தீங்களா கொஞ்சம் அந்த எங்களோட ஸ்டவ் லைட்டாக ரெட் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. ரெட் ஆனதுக்கு அப்புறம் வந்து இந்த மாதிரி சத்தம் வர ஆரம்பிச்சிருங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் அட்வான்டேஜஸ் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜ் நெக்ஸ்ட் வீடியோவில்.
நான் 2 BHKன்னு சொன்னேன்ல, அதில் எங்கள் வீட்டுக்கு பெரிய மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்க. நம்மளோட மாஸ்டர் பாத்ரூம் இது தான். இது கொஞ்சம் பெருசாக இருக்கும். இதோட வந்து க்ளோசெட்டும் அட்டாச்சாக இருக்கும். நம்ம பாத்ரூமில் என்னென்ன துணி வச்சுக்கலாமோ அதெல்லாம் அந்த க்ளாசெட்டில் வச்சுக்கலாம். பெரிய mirror with 2 sink, as usual bath tub, western இது கொடுத்துருக்காங்க. கீழே வந்து வினைல் ஃப்ளோரிங்னால தண்ணி எதுவுமே சிந்தக்கூடாது. நம்ம வந்து ரொம்ப பார்த்துருக்கணும். ஏன்னா தண்ணி சிந்துச்சுன்னா அந்த ஃப்ளோர் வந்து பிரிஞ்சிட்டு வந்துடும். அதுக்கப்புறம் பெரிய இம்சை ஆயிரும். அதனால நம்ம வந்து தண்ணி கீழே எதுவுமே கொட்டாமல் கொஞ்சம் பெரிய மேட்டெல்லாம் போட்டு வச்சுக்கணும். ஆஸ் யூஷுவல் இங்கே டிஷ்யூ ஹோல்டரும் இருக்கும் இங்கே. அதுக்கப்புறம் பாத் டப்பு வந்து நம்ம பாத் டப்பு கொடுத்துருப்பாங்க. இதோட வந்து ஸ்க்ரீன் வாங்குறது நம்ம தான் வெளியில் வந்து வாங்கிக்கணும். நாங்கள் இந்த ஸ்க்ரீன் வந்து அமேசானில் வாங்கியிருந்தோம். இது வந்து மாஸ்டர் பெட்ரூம். இது கொஞ்சம் பெருசாக இருக்கும் பாத்ரூமு. அதேமாதிரி இன்னொரு ரூமுக்கு வந்து சிங்கிள் பெட்ரூம், அதாவது அதுவும் கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். பட் பாத்ரூம் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும். இதில் ஹாஃப் ஆஃப் the portion தான் இருக்கும். இதில் நம்மளுக்கு டெம்பரேச்சர் வந்து நம்ம கூட குறைச்சி வச்சுக்கலாம். அதாவது ரொம்ப கூட வச்சா நல்லா சூடாகவும் தண்ணி வரும், ரொம்ப கூலாகவும் தண்ணி வரும். இங்கே நம்ம சுடு தண்ணியில் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். ஏன்னா இங்கே இருக்க கிளைமேட்டுக்கு நம்மெல்லாம் கோல்டு வாட்டர் பக்கமே போக முடியாது. Full and full hot water தான் யூஸ் பண்ணுவோம். சிங்க்கு எல்லாத்துலேயுமே எங்களுக்கு கிச்சன் வாஷ் பேஷினில் சிங்க்கு எல்லா இடத்துலையுமே நம்மளுக்கு வந்து ஹாட் வாட்டர் வந்துடும். இங்கே பாருங்கள், எண்ணெய் இங்கே வச்சுருக்கேன் எப்படி உறைஞ்சி போச்சுன்ட்டு. கொட்டுனா கூட கொட்ட மாட்டேங்குது. நான் ஒவ்வொரு தடவையும் இதை மைக்ரோவேவில் வச்சு தான் நான் யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது, ஒரு 30 செகண்ட்ஸ்க்கு வச்சுட்டு. இப்போ நம்ம வந்து இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு இடத்தம், அதாவது எங்கள் வீட்டில் இருக்க ஒரு ரூம் பற்றி பார்க்கலாம். இது வந்து இந்த ரூமில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. இது நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அதாவது வாட்டர் ஹீட்டர், ஏசி, இதோட எல்லா கண்ட்ரோலருமே எல்லாமே இங்கே இருக்கும். மெயின்டெனன்ஸ்காரவங்க மட்டும்தான் இதை வந்து யூஸ் பண்ணுவாங்க. எங்கள் வீட்டில் இதை வந்து லாக் பண்ணலை. மற்றபடி எல்லார் வீட்லேயும் இதை லாக் பண்ணி அவங்க தான் கீ வச்சுருப்பாங்க. பாருங்கள், இது ரொம்ப டேஞ்சரானது. பசங்கள்லாம் இருந்தால் இதில் போக முடியாது, ஏதாவது தொற்றக்கூடாது. ஃபுல் வாட்டர் ஹீட்டரை சூடு பண்ணுற அந்த சோலாரு, அதுக்கப்புறம் ஏசியோட கண்ட்ரோலிங் யூனிட் எல்லாமே இந்த ரூமில் இருக்க இந்த எக்யூப்மெண்ட்ஸில் தான் வரும். இதை வந்து நம்ம எப்போவுமே லாக் பண்ணி தான் வச்சுருப்போம் இங்கே.
இதுதான் ஏசி கண்ட்ரோலரு. நம்ம அதாவது குளிர்காலத்தில் வந்து ஹீட்டர் செட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஏசியும் செட் பண்ணிக்கலாம். நம்ம அந்த டெம்பரேச்சர் கூட குறைச்சி வச்சு நம்மளுக்கு எப்படி வேணுமோ, ஹீட்டர் வேணும்னா ஹீட்டர், ஏசி வேணும்னா ஏசி செட் பண்ணிக்கலாம். இப்போ இட்லி மாவுக்கு புளிக்க வைக்கிறதுக்காக நான் காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே மாவு வந்து புளிக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். சும்மா சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் தான் நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். எனக்கு என்ன வந்து ஃபஸ்ட்டு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, எப்படி இட்லி மாவுலாம் புளிக்க வைக்கிறதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் இங்கே பார்த்துட்டு ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி யூடியூப் பார்த்து தான் நான் வந்து தெரிஞ்சுட்டு அதெல்லாம் நான் ஒரு சின்ன வீடியோவாக ஆட் பண்ணுறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லா மாவை கலந்து வச்சுக்கோங்க. உப்பு போட்டு நம்ம எப்பயும் போல் கலந்துருவோம்ல, கலந்துட்டு வெளியில் வச்சா புளிக்கவே புளிக்காதுங்க. ஒரு நாள் ஆனால் கூட பொங்கி வராது ஃபுல்லாக. இப்போ நான் என்ன பண்ணேன்னா, இந்த அவன் லைட் என்னோடய அடுப்பில் இருக்குல்ல அவன் லைட்டு, இதை ஆன் பண்ணிடுவேன் நான். ஆன் பண்ணிவிட்டு மூடி போட்டுட்டு இந்த மாவை எடுத்து உள்ளே வச்சுருவேன். ஒரு 4 to 5 hours அந்த சூடுலேயே, அந்த அவன் லைட்டோட சூடுலேயே நல்லா புளிச்சு வந்துடும் மாவு. பாருங்கள், இன்னும் புளிக்கலை எனக்கு. நான் உங்களுக்கு எடுத்து காமிச்சிருக்கேன் ஊடால ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்புறமா புளிக்காதனால நான் திரும்ப அவன் லைட்லேயே ஆன் பண்ணி வச்சு உள்ளே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இன்னொரு 2-3 மணி நேரம் கழிச்சு நான் எடுத்தேன். உங்களுக்கு பார்த்தா டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா புளிச்சு பொங்கி வந்திருக்கு மாவு. நிறையா இருந்துச்சுன்னா அவன்லாம் கெட்டு போயிடும். அதனால முக்கால் அளவு போட்டுட்டு கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் வச்சுக்கணும். இப்போ எங்கள் மெயின்டெனன்ஸில் பற்றி நான் சும்மா ஒரு 2-3 இது காமிக்கிறேன் உங்களுக்கு. இவங்க வந்து இந்த கிராஸ், அதாவது எங்கள் வீட்டுக்கு முன்னாடி இருக்க இந்த புல் இருக்குல்ல, இதெல்லாம் எப்படி வந்து லெவல் படுத்துகிறாங்கன்னு பாருங்கள். இந்த மாதிரி மந்த்லி ஒன்ஸ் வந்து லெவல் பண்ணிடுவாங்க. ஏன்னா புல் வந்து கொஞ்சம் மேலும் கீழுமா வளர்றனால ஓன் ஹவுஸ் இருந்தால் இதெல்லாம் நம்ம தான் பார்த்துக்கணும். இந்த இதெல்லாம் வீக்லி ஒன்ஸ் நம்ம லெவல் பண்ணணும். அந்த புல்லை கரெக்டாக நான் வந்து புள்ளையை விட இந்த புல்லை நல்லா பராமரிக்கணும் நம்ம. அது இல்லாட்டி என்ன சொல்கிறாங்கன்னா நம்மளுக்கு ஃபைன் மாதிரி போட்டுருவாங்க. இப்போ எங்களுக்கு ஓன் ஹவுஸில் நாங்கள் வந்து அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கனால இதெல்லாம் மெயின்டெனன்ஸில் இருந்தே பண்ணியிருக்கிறாங்க. அவங்க எவ்வளோ சூப்பராக அந்த குட்டி மெஷினை வச்சு செஞ்சுட்டே போகிறாங்க பாருங்கள் லெவலிங்காக. தண்ணியும் அடிச்சுக்கிறோம். அந்த இதில் தண்ணி ஆன் பண்ணி அதையும் அடிச்சுட்டு ஃபுல் லெவல் பண்ணி விட்டுறாங்க அவங்க. அந்த புஷ்ஷெல்லாம் கட் பண்ணுறாங்க. அதெல்லாம் இவங்க எங்கள் மெயின்டெனன்ஸே எல்லாம் செஞ்சுக்கிருவாங்க. அந்த ட்ரீ வந்து ரொம்ப பெருசாக வளர்ந்துட்டனால அதை ஃபுல்லாக அவங்களே கட் பண்ணுறாங்க அந்த பெரிய பெரிய மெஷின்லாம் வச்சுட்டு. இது எங்கள் வீட்டுக்கு முன்னாடி இருந்தனால நான் ஜஸ்ட்டு வந்து ஒரு கிளிப்பை ஆட் பண்ணி, வித்தவுட் அவங்க பெர்மிஷன் நம்ம எடுக்க முடியாது. நான் வந்து அந்த ட்ரீ கட்டிங்க்காக மட்டும் அந்த வீடியோ எடுத்துட்டேன் நான். நல்லா பெரிய பெரிய ட்ரீயை கூட உடனே கட் பண்ணி விட்டுருவாங்க பாருங்கள். அந்த நேரத்தில் சொல்லிடுவாங்க யாரையும் வெளியில் பசங்களெல்லாம் வெளியில் வரக்கூடாதுன்ட்டு. மேக்ஸிமம் வீக் டேஸில் தான் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.